வணக்கம், என் பேர் லியோன்சன். நான் வந்து பெட்டிக்குலர் இருக்கிறேன். நான் நான் வந்து ஆன்லைனில் வந்து ஐசிடி கிளாஸ் வந்து வரேன். நான் O L எடுக்கிறேன். நான் அதால் இதில் ஒரு பாஸ்கெட்டை நான் ஐசிடி எடுக்கிறதால ஐசிடி கிளாஸுக்கு நான் போகிறேன். நான் ஆன்லைனில் வந்து யார் படிப்பிக்கிறேன்னு இருக்கக்குள்ள தான் வந்து sumeegar sir எங்களுக்கு படிப்பிக்க தராங்க. அவரை டீச்சிங் வந்து எப்படி என்றால், அவர் வந்து டிஜிட்டலாக நல்லா கொஞ்சம் படிப்பிப்பார். எல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிகலைசேஷன் தான் படிப்பிப்பார். அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒர்க்ஸ் தருவார், ப்ரொஜெக்ட்ஸ் செய்ய சொல்லுவார். அந்த மாதிரி விஷயங்களால் வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸாக இருந்தது. உதாரணமாக வந்து ஹெச்டிஎம்எல், அதுக்கப்புறம் இந்த பாஸ் பேப்பர் கொஷின்ஸ் அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ப்ராக்டிக் இதாக தந்தவர், எங்களுக்கு ப்ராக்டிஸாக தந்தவர். அண்ட் அதுக்கப்புறம் பாஸ் பேப்பர் எங்களை செய்ய வச்சு அவரை அனுப்பிட்டு அதை வந்து விளங்கப்படுத்த விளங்கப்படுத்துவார். திரும்பி வந்து சில நேரத்தில் எங்களையும் சில கேள்விகளை விளங்கப்படுத்த வைப்பார். அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, சார் வந்து எங்களுக்கு இது வரைக்கும் யாரும் சொல்லித்தராத மாதிரி ஒரு மெத்தட் ஒன்று சொல்லி தந்தவர். அது வந்து மாணவர்களுக்கு எப்படி கேள்வி அணுகணுமென்ற ஒரு முறையை வந்து சொல்லி தந்தவர். இப்போ சாதாரணமாக எல்லாரும் சொல்லித்தராத ஒரு விஷயம், எப்படி ஒரு கேள்வி வந்து இலகுவாக அணுகிறது, இலகுவாக எப்படி வந்து எம்சிக்யூ செகண்ட் பார்ட் ரெண்டுலையும் வந்து ஐசிடி மட்டும் இல்லை ஏனைய பாடங்களுக்கும் எப்படி அணுகிறதுன்ற முறையை வந்து சொல்லி தந்தவர். சார் வந்ததுக்கு அப்புறம் ஐசிடி வந்து எனக்கு வந்த எயிட்டிக்கு எயிட்டி ஃபைவ்க்கு மேலே வந்த மார்க்ஸ் வந்து நைன்ட்டிக்கு அளவுக்கு ரீச் ஆனது. அதுக்கு அது மட்டும் இல்லை, இப்போ O L எக்ஸாமில் எனக்கு வந்து சார் படிப்பிச்சு தந்தது பெரிய ஹெல்ப்பாக இருந்தது. அதுக்கு நான் வந்து தேர் சாருக்கு வந்து thank you சொல்கிறேன்.